கொரோனா கொரோனா நீ ஓடிவிடு அழிந்து விடு. Hawarness song. கொரோனா கொரோனா நீ அழிந்து விடு, ஓடி போ எங்கள் நாட்டை விட்டு. நெருங்காதே நெருங்காதே எங்கள் இறைவன் உன்னை பொசுக்கிடுவான். மூலை முடுக்கில் ஒளிந்து கொண்டால் உன்னை அழித்தே தீருவார் நிச்சயமாய். ஓடி போவிடு கொரோனாவே, இந்த உலகத்தை விட்டு ஓடிவிடு. பண்பாட்டில் உயர்ந்த நாடு, பல கோவில் ஸ்தலங்கள் உள்ள நாடு, சித்தர்கள் வாழ்ந்த எங்கள் தமிழ்நாடு, துணிந்தே நாங்கள் வாழ்ந்திடுவோம். உலகத்தில் அனைவரும் நாங்கள் துணிந்தே வாழ்ந்திடுவோம். இறைவன் இருக்க பயமே நமக்கு.